வணக்கம், நான் ஹோமியோபதி மருத்துவர் Dr. JAYAPRIYA. இந்த வீடியோலையும் நம்ம எதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோன்னா, ரீசெண்டாக நிறைய கேள்விப்பட்டிருப்போம். மகாராஷ்டிரா மாநிலத்தில் வந்து நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஜனங்க வந்து ஜிபிஎஸ்ன்ற ஒரு நோயினால் பாதிக்கப்பட்டிருக்கிறதாகவும், இருபது பேர்கிட்ட வந்து வென்டிலேட்டரில் வைக்கப்பட்டிருக்கிறதாகவும், உயிரிழப்பும் கூட ஏற்பட்டிருக்கிறதாகவும் கூட கேள்விப்பட்டிருப்போம். அதே மாதிரி சில தினங்களுக்கு முன்பாக தமிழகத்துலேயும் கூட ஒன்பது வயது சிறுவன், திருவள்ளூர் மாவட்டத்தை சேர்ந்த ஒன்பது வயது சிறுவன் திடீர்னு கை கால்களில் பல பயங்கர பலவீனம் ஏற்பட்டு நடக்க முடியாமல் போய் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தான் அப்படின்ற மாதிரி பார்த்துருப்போம். இதுவும் ஜிபிஎஸ்ன்ற நோயினால் தான் சொல்லப்படுது. சரி, இந்த GBS நோயினா என்ன, அது எதனால் வருது, அதோட அறிகுறிகள் என்ன அப்படின்றத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சரி, இந்த ஜிபிஎஸ்ன்ற குல்லியன் பாரே சிண்ட்ரோம்ன்ற இந்த நோய் வந்து அரிய வகை நோயாக இருந்தாலும் இதை பற்றி நம்ம எல்லோரும் கண்டிப்பாக தெரிஞ்சிக்க வேண்டியது ரொம்ப அவசியமாக இருக்குது. ஏன்னா இந்த நோயோட அறிகுறிகளை நம்ம ஆரம்பத்திலே கவனித்து அதுக்கான உடனடி சிகிச்சை அளிக்கும் போது மட்டும்தான் நம்ம வந்து அந்த பிரச்சனை வந்து தீவிர தன்மைக்கு போகாமல் நம்ம தடுக்க முடியும், நம்ம அந்த பிரச்சனையிலேருந்து வெளிவர முடியும், உயிரிழப்பையும் கண்டிப்பாக தடுக்க முடியும். சரி, இந்த ஜிபிஎஸ்ன்ற அதாவது குல்லியன் பேர் சிண்ட்ரோம்ன்ற இந்த நோயினா என்ன, இது எப்படி நம்மளை பாதிக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, இது முக்கியமாக வந்து சுகாதாரம் இல்லாத உணவு மற்றும் குடிநீர் மூலமாக பரவுகிற ஒரு கேம்பைலோபாக்டர்ன்ற ஒரு பாக்டீரியல் தொற்று நமக்கு ஏற்படும் போது நம்ம நோய் எதிர்ப்பு மண்டலம் நரம்புகளை பாதித்து நம்ம தசைகளை வந்து ரொம்பவே பலவீனமடைய செய்கிறது தான் வந்து இந்த ஜிபிஎஸ்ன்ற நோயின்னு சொல்கிறோம். சரி, இதோட அறிகுறிகள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, இதில் வந்து திடீர்னு கை கால்கள்லாம் வந்து ரொம்ப வீக்கான மாதிரி ஃபீல் பண்ணுற மாதிரி இருக்கும். ரொம்ப சடனாக வந்து ரொம்ப பலவீனமான மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. அதே மாதிரி காலில் பாதத்தில் வலி ஏற்படலாம், கை கால்கள்லாம் வந்து மரத்து போன மாதிரி இருக்கும், சடனாக கை கால்லாம் மரத்து போன மாதிரி இருக்கிறது. அடுத்தடுத்து தொடர்ந்து கை கால்கள்லாம் வந்து ரொம்ப வீக்காகி கையெல்லாம் தூக்க முடியாத அளவுக்கு, எந்திரிச்சு நடக்க முடியாத அளவுக்கு அந்த அளவுக்கு பலவீனமாயிடும். அதே மாதிரி தொடர்ந்து இது நீடிக்கும் போது இதய துடிப்பில் மாற்றம் ஏற்படுறது, பிபி அதிகமாகிறது, நுரையீரல் செயலிழப்பும் கூட ஏற்பட்டு மூச்சு விடவும் கூட சிரமம் ஏற்படுது. இந்த பாக்டீரியல் தொற்றுனால ஒரு சிலருக்கு இரைப்பை அலர்ஜி ஏற்பட்டு குமட்டல், வாந்தி, தொடர் வயிற்றுப்போக்கும் கூட ஏற்படலாம். இந்த மாதிரி நல்லா இருந்தவங்களுக்கு சடனாக திடீர்னு ஏற்படக்கூடிய இந்த பயங்கரமான வீக்னஸ், கை கால்லாம் தூக்க முடியாத அளவுக்கு, நடக்க முடியாத அளவுக்கு ஒருத்தவங்களுக்கு இருக்குன்னா நம்ம வெயிட் பண்ணாமல் உடனே டாக்டரை பார்க்குறது ரொம்பவே நல்லது. இந்த பிரச்சனை வராமல் தடுக்க என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம தனி மனித சுகாதாரம் ரொம்ப அவசியம். வெளியில் போயிட்டு வரும்போது கை கால்கள்லாம் நல்லா சோப்பு போட்டு சுத்தமாக கழுவிக்கிறது ரொம்பவே நல்லது. நம்ம வெளியில் சாப்பிட்றோம் அப் அப்படின்ற பட்சத்தில் நம்ம சாப்பிட்ற உணவும் சரி, குடிக்கிற தண்ணியும் சுத்தமாக இருக்கா, சுகாதாரமாக சுகாதாரமான முறையில் தயாரிக்கப்பட்டிருக்கா அப்படின்றத நம்ம கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. அதே மாதிரி தண்ணியை வந்து கொதிக்க வச்சு ஆற வச்ச தண்ணியை குடிக்கிறது ரொம்பவே நல்லது. இந்த GBS அதாவது குல்லியன் பேர் சிண்ட்ரோம்ன்ற பிரச்சனையிலையுமே ஹோமியோபதி மெடிசன்ஸ் ரொம்ப அற்புதமாக வேலை செஞ்சு நமக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். எப்படின்னு பார்த்தோம்னா கொனையம்ன்ற மெடிசன் வந்து அசெண்டிங் டைப் ஆஃப் பேரலிசிஸ், முக்கியமாக இந்த ஜிபிஎஸ்சில் வர மாதிரியே இந்த வீக்னஸ் வந்து காலில் ஸ்டார்ட் ஆகி படிப்படியாக அந்த வீக்னஸ் உடம்பு ஃபுல்லாகவே அப்படியே பரவுது இல்லையா, அந்த கண்டிஷனில் கொனையம்ன்ற மெடிசன் வந்து ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும். அதே மாதிரி ஒரு இன்ஃபெக்ஷனுக்கு அப்புறம், ஒரு ஃப்ளூ இன்ஃபெக்ஷன், வைரல் இன்ஃபெக்ஷனுக்கு அப்புறம் உடம்பு ஃபுல்லாகவே ரொம்ப வீக்காகி நடக்க முடியாத அளவுக்கு அந்த வீக்னஸ் இருக்கிற கண்டிஷனில் லெத்தைரஸ்ன்ற மெடிசன் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி ஆர்சனிக்கம் ஆல்பன்ற மெடிசன், காஸ்டிகம், அகாரிகஸ் இதெல்லாமும் கூட வந்து இந்த GBS பிரச்சனையை நமக்கு சரி பண்ண ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. இந்த வீடியோவும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.